Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வார ராசி பலன் அப்படிங்கிற தேதியை வந்து முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 10ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் 10ஆம் தேதி, சாரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு ரொம்பவே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஜூன் 10லிருந்து ஜூன் 16 வரை இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய இந்த வார ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய நாளையிலிருந்து நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்கள் அமைஞ்சதோட அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கும். அதனால் இந்த வாரத்துக்கு நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜூன் மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் ரிஷபராசியில் இருக்க போகிறாரு, செவ்வாய் மேஷராசியில் இருக்க போகிறாரு, புதன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்ய போகிறாரு, சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்துக்கு பின்னாடி செல்வார். கும்பத்தில் சனி இருக்க போகிறாரு, மீனத்தில் ராகு இருக்க போகிறாரு, கன்னியில் கேது இருக்க போது. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வேறு கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. வரக்கூடிய வாரம் கிரகங்களுடைய நிலை இதுதான். ஸோ சந்திரன் வரக்கூடிய வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மிதுனம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் எல்லாம் தப்பிச்சிட்டிங்க. இந்த வாரம் உங்களுக்கு சந்திரனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த வாரம் இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதெல்லாம் இருக்குது. இதனோட அடிப்படையில் நாளையிலிருந்து இந்த 7 நாட்கள் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் 7 நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய நாளையிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து வேறொரு ராசிக்கு மாற இருக்கிறாரு. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த இடத்திலிருந்து தடையில்லாமல் பணம் வரும். ஸோ பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். பணம் உங்கள் நல விரும்பிகிட்டேருந்து கிடைக்கலாம், உடன் பிறந்தவங்க கிட்டேருந்து கிடைக்கலாம், இல்லை உங்கள் லவ்வர் கிட்டேருந்து கூட கிடைக்கலாம், இல்லை ஏன் பேங்க்ல இருந்து கூட கிடைக்கலாம். நீங்கள் என்ன பணம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யார்கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்த்த இடத்திலிருந்து தடையில்லாமல் உங்களுக்கு பணம் வரும். ஏன்னா இந்த வாரம் அந்த மாதிரியான கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பணத்தை கொண்டு நீங்கள் தொழிலில் வந்து ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக முயற்சி பண்ணலாம். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரகங்களில் சனி வக்ர பயிற்சி வேற நடந்தது. அந்த வக்ர பயிற்சியுடைய பலன்கள்லாம் இப்போ இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பிரதிபலிக்க போகுது. அதனால் தடையே இல்லாமல் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதனை உங்களால் படைக்க முடியும். அதனால் தொழில் பொறுத்த வரைக்கும் தொழிலில் முன்னேறுவதற்கு இந்த வாரம் முயற்சி பண்ணுங்கள். தொழிலில் கூட்டு சேர்ந்து தொழில் நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை கூட்டு சேராமல் முயற்சி பண்ணாலும் சரி, என்ன தொழில் ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணாலும் சாதனை படைக்க முடியும். தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அபரிவிதமான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் கூட்டாளிகள் சொல்வதை கேட்டு நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறது, இல்லை ஏதாவது புதுசாக லான்ச் பண்ணுறது, இந்த மாதிரி கூட பண்ணலாம். இந்த வாரம் உங்களுக்கு தொழிலுக்கான வாரம். அதனால் தொழிலில் சாதனை படைக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. சூரியனுடைய இந்த வார நகர்வுகளால் உங்களுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான பணம் கிடைக்கும், தொழிலில் சாதனை படைப்பீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாசிட்டிவான பலன்களை தொடர்ந்து சந்திரனுடைய நகர்வுகள் வந்து பார்க்கலாம். சந்திரனுடைய நகர்வுகள் இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது மருத்துவர்களாக இருக்கிறவங்களுக்கும் வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்களுக்கும் ஐடி ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கும் மேன்மை கொண்டு வரும். அதாவது இப்போ நீங்கள் மருத்துவத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவத்துறையில் ஒரு சாதனை படைக்க முடியும். சேம் வழக்கறிஞர்களாக இருந்தீங்கன்னா அதில் சாதனை படைக்க முடியும். ஐடி ஊழியர்களாக இருந்தாலும் அதில் சாதனை படைக்க முடியும். இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வரக்கூடிய வாரம் ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் மேன்மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து கொண்டு வரும். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க.
செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 11வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாய் 11ங்கிற இடங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுது. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வரக்கூடிய வாரம் திட்டம் போட்டு எல்லா காரியமும் செய்யணுமா. அப்படி திட்டம் போட்டு எல்லா காரியமும் செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாகுமா. ஸோ வெற்றி நிச்சயமாகிறதுக்கு கண்டிப்பாக பிளான் பண்ணி பண்ணும் என்று எச்சரிக்கை வந்து உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் 1வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் 1ல் இருக்கிறது உங்களுக்கு லாபகரமான அதிர்ஷ்டமாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, பங்கு சந்தை வியாபாரம் தான் உங்களுக்கு படுச்சோறாக இறங்குவீங்க. படுஜோராக நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். புதன் 1வது இடத்துல இருக்கிறதுனால பங்கு சந்தையில் அதிக ஃபோக்கஸ் வந்து பண்ணுங்க. ஸோ புதன் செவ்வாய் இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் இருக்காங்க. அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிங்கனாவே கரெக்டாக உங்களுக்கு அமையும். இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக குரு 1வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை எதுலையாவது முதலீடு செய்யலாம். விவசாயத்தில் முதலீடு செய்யலாம், இல்லை நகையில் முதலீடு செய்யலாம், இல்லை இடத்துல முதலீடு செய்யலாம். ஸோ குரு 1வது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரக்காரங்களுக்கு முதலீடு தாராளமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய லாபம் முதலீடு வந்து நீங்கள் வேறு எதுலையாவது முதலீடு பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதலீடு இந்த வாரம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா குருவை தொடர்ந்து சுக்கிரன் 1வது 2வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பிரிந்து போன உறவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒட்டி வரும். அந்த மாதிரி வரக்கூடிய உறவுகளை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா உறவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ஒரு டைம் தான் வந்து கிடைக்கும். அந்த உறவுகளை திரும்ப நாம் மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பின்னாடி என்னைக்காவது ஒரு நாள் வருத்தப்படுவோம். அதனால் பிரிந்து போன உறவுகள் இப்போ ஒட்டி வரும்போது அதை ஏற்றுக்குங்க. வீட்டில் அது மட்டும் இல்லாமல் மங்களகரமான காரியங்கள் நடக்கும். அதுவும் நீங்கள் முன்னின்று நடக்கக்கூடிய காரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ சுக்கிரன் 1வது 2வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சுக்கிரனை தொடர்ந்து அடுத்ததாக சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் அரசு பணியாளர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை மாற்றம் உண்டாகும். ஸோ அரசு பணியாளர்கள் உங்களுக்கு வேலையில் மாற்றம் உண்டாகுனா அதை ஏற்றுக்குங்க. தனியார் ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட முதலாளிகள் உங்களை பாராட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். இதுக்கு காரணம் சனி 10வது வீட்டில் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் ராகு 11வது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சான்ஸு. இந்த வாரம் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ராகு 11வது இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். அப்புறம் கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால இந்த வாரம் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுற மாதிரி சான்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக போட்டி பந்தயங்களில் ஈடுபடுங்க. நீங்கள் ஈடுபடக்கூடிய போட்டி பந்தயங்களில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஆன்லைன் வர்த்தகங்களில் துணிச்சலாக முதலீடு செய்கிறதெல்லாம் செய்யுங்க.
இந்த வாரம் நீங்கள் கூட்டு தொழில் கூட செய்தாலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்படி இந்த வாரம் கேது 5வது இடத்துல இருக்கிறதுனால மரண யோகம் என்று உங்களுக்கு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படி பல யோகங்கள் வந்து கிரகங்களால் கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய யோகங்கள் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. இந்த வார பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார பலனை தெரிஞ்சு இந்த வார பலன்களுக்கு ஏற்ப நடந்து இந்த வாரம் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாற்றம் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.